இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை தூய ஆவியாரின் செயல்கள். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் ஐந்து முதல் பதினொன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு தங்களை விட்டு போவது பற்றி சீடர் மனம் வருந்துகின்றன. இந்நேரத்தில் யாருமே அக்கேள்வி எழுப்பவில்லை. அவர் போவது அவருடைய தந்தை இடத்தில்தான் என அவர்கள் உண்மையிலேயே அறிந்தால் இப்படி துக்கப்பட மாட்டார்கள். இயேசு தந்தையிடம் போவதனால் ஏற்படும் நன்மைகள் பல. துணையாளர் ஆற்றப்போகும் சில பணிகளை இயேசு இங்கு எடுத்து காட்டுகிறார். விண்ணகம் சென்ற பிறகு உலகம் சீடரை குற்றவாளி கூண்டிலே கொண்டு நிறுத்தும். ஆனால் சீடருள் உறையும் ஆவியானவரோ உலகை கண்டிப்பார், உண்மை எதுவென எடுத்து காட்டுவார். பாவத்தின் பொருட்டு அவர் உலகை கண்டிப்பார். இயேசுவே நேர்மையாளர் என்று காட்டுவதும் தூயாவின் பணியே. இறைவன் தீர்ப்பு எத்தகையது என்று காட்டுவதும் ஆவியானவரின் பணியே. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் சீடர்கள் வருத்தம் அடைவதற்கு பல காரணங்கள் இருந்தது. அவற்றுள் முதன்மையான காரணம் இயேசு விரைவில் அவர்களை விட்டு பிரிய இருக்கின்றார் என்பதுதான். தான் சீடர்களை விட்டு பிரிந்தாலும் அது சீடர்களுக்கு ஆதாயம்தான் என்பது இயேசுவின் எண்ணம். ஏனென்றால் இயேசுவின் பிரிவு அவர்களுக்கு தூய ஆவியானவரின் துணையை தரும். உடல் என்பது வரையறைக்கு உட்பட்டது. உடலுக்கு என்று எல்லை இருக்கிறது, ஆனால் ஆவிக்கு எல்லை கிடையாது. எங்கும் செல்லலாம். உடலுக்கு இருப்பது போல குறிப்பிட்ட காலம்தான் வாழ்வு என்பதெல்லாம் கிடையாது. எனவேதான் இயேசு இறந்து உயிர்த்த பிறகு தனது சீடர்களிடம், இதோ உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த ஆவியின் ஆற்றல் தான் இயேசுவை நம்புகிற, இயேசுவின் வார்த்தையை வாழ்வாக்குகிற ஒவ்வொரு மனிதர்களையும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இறைவார்த்தை என்றோ வரலாற்றில் வாழ்ந்த மக்களுக்கு மட்டுமல்ல, இன்றும் நமக்கு வாழ்வு தந்து கொண்டிருக்கிறது. அதுதான் தூய ஆவியானவர் தரும் வாழ்வு. அத்தகைய துணையாளரை இயேசு நமக்கு தருவதாக வாக்களிக்கிறார். நமது வாழ்வில் தூய ஆவியானவர் இணைந்து செயலாற்ற நாம் முன் வர வேண்டும். அவரது இயக்கம் நம்மிலே இருக்க வேண்டும். அவரது துணை நம்மை வழிநடத்த வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தூய ஆவியாரின் துணையை உணர்ந்து செயல்படுகின்றேனா? தூய ஆவியாரின் பணிகளை தெளிவாக உணர்கின்றேனா? இயேசுவின் வார்த்தைகளை விரும்பி ஏற்று செயல்படுத்துகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தூய ஆவியாரின் துணையை உணர்ந்து செயல்படவும், தூய ஆவியாரின் பணிகளை உணர்ந்து கொள்ளவும், இயேசுவின் வார்த்தைகளை ஏற்று செயல்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.